பொருளாதாரத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. பத்து விஷயம் நீங்கள் கேட்கிறீங்க, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சந்திக்கப்படுகிறது. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் சந்திக்கப்படுகிறது. அது வரைக்கும் ஒரு சத்தியம் உங்கள் வாழ்க்கையில பயணப்பட்டு கொண்டிருக்கும். பெரிய காரியத்துக்குரிய சத்தியம் உங்கள் வாழ்க்கையில இன்னும் பயிற்சிக்குள் வராது. பெரிய காரியத்துக்குரிய சத்தியம் என்னவென்று கேட்டால், கோடிக்கணக்கான பணம் நமக்கு தேவைப்படுகிறது. ரகசியத்தை சொல்லுங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு இருப்பிடம் என்று வைத்துக்கொண்டால் கோடிக்கணக்கான ரூபாயிலே பணம் தேவைப்படுகிறது. இந்த பணம் வருகிற பொழுது நீங்கள் ஜெபித்து கர்த்தர் ஏன் தருகிறதில்லை என்றால், நீங்கள் தேவனுடைய நம்பிக்கையை இன்னும் சம்பாதிக்கவில்லை. நீங்கள் நம்புகிறீங்க கர்த்தர் தரக்கூடியவர் என்று, கர்த்தரிடத்தில் நீங்கள் நம்பிக்கையை சம்பாதிக்கவில்லை. நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்க, இதுதான் உண்மை. ஏன்னா இந்த ஆசீர்வாதம் வருகிற பொழுது ராஜாக்களை கர்த்தர் எழுந்திருக்கிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்க. தீர்க்கதரிசிகளை கர்த்தர் எழுந்திருக்கிறார், நியாயாதிபதிகளை கர்த்தர் எழுந்திருக்கிறார், ராஜாக்களை கர்த்தர் எழுந்திருக்கிறார், லேவி கோத்திரத்தாரை கர்த்தர் எழுந்திருக்கிறார், ஆசாரியர்களை கர்த்தர் எழுந்திருக்கிறார், புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலரை கர்த்தர் எழுந்திருக்கிறார், தீர்க்கதரிசிகளை கர்த்தர் எழுந்திருக்கிறார், சுவிசேஷங்களை கர்த்தர் எழுந்திருக்கிறார், மேய்ப்பர்களை கர்த்தர் எழுந்திருக்கிறார், போதகர்களை கர்த்தர் எழுந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு ஊழியம் ஐந்தும் புதிய ஏற்பாட்டு ஊழியம் ஐந்தும் சரியா ஒத்து போகிறதா? எல்லாரும் இழந்திருக்கிறார். பெரிய பணத்துக்கு பின்னால் என்ன இருக்க வேண்டும் என்றால், ஜபம், விசுவாசம், உபவாசம் இது மட்டும் பத்தாது. இதற்குரிய ஒரு சத்தியம் இருக்கணும். தேவன் உங்களிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? என்ன நடக்கிறது? பணம் வந்தது என்ன நடக்கிறது? சுகம் வந்த உடனே என்ன நடக்கிறது? ஒரு பெரு மூச்சு ஒன்று நமக்கு நிறுத்தப்படுகிறது, ஒரு அங்கலாய்ப்பு ஒன்று முறிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய வழிகள் எல்லாம் முடிந்தது, அவ்வளோதான், நம்முடைய காரியங்கள் முடிந்தது. சில பேர் திருமணமான ஆலயத்துக்கு வரமாட்டாங்க, சில பேருக்கு வீடு கட்டி முடிச்சுட்டா ஆலயத்துக்கு வரமாட்டாங்க, சில கடன் முடிஞ்சிச்சுன்னா ஆலயத்துக்கு வர, என்ன பிரச்சனைக்கு வந்தாலும் பிரச்சனை முடிஞ்சா ஆலயம் பக்கம் வரமாட்டாங்க. ஆமாங்க, அந்த காலத்துலலாம் போனோம், நாங்கள் போய் ஆசிரம் பெற்றோம், இப்போ போக முடியல, வயசாயிடுச்சு, இப்போ போக முடியல. அடுத்தடுத்து பிரச்சனை வீரியம் வந்தால் உடனே வருவாங்க. இது பாருங்க, இது பெருந்திரள் இப்படி தான் போய் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு பெரும் தொகையில நடைமுறை சிக்கலை கர்த்தருடைய ஆவியை உணர்த்துகிறார் ராஜ்ய சிந்தை கொண்டவர்களுக்கு. இனிமேல் உங்கள் கரத்தில் பெரும் திரள் வருவதற்காக, பெரும் பெரிய தொகைகள் உள்ளே வருவதற்காக அதற்கேற்ற பரிசுத்தம் இருக்க வேண்டும். அதற்கேற்ற பரிசுத்தம் என்றால் அந்த பரிசுத்தம் நான் விரும்புகிற பரிசுத்தம் அல்ல, அது ஒழுக்கமாக இருக்கும். நேரத்துக்கு வர்றது, நகத்தை வெட்டுறது, முடியை வெட்டுறது, நல்லா சவரம் பண்ணுறது, நல்லா முகத்தை சுத்தமாக சோப் போட்டு கழுவிக்கிட்டு பளிச்சுன்னு வர்றது, இதெல்லாம் வந்து நா நாகரிகமோ அல்லது இதெல்லாம் வந்து மற்ற கவர்றது அல்ல. அடிப்படை சுத்தபத்தங்கள், வேற ஒன்றும் இல்லை. என்ன இதனால் ஒருத்தன் வந்தெல்லாம் கவர மாட்டான், கவர்ந்து இழுக்கப்பட்டு அப்படியே வசீகரமாக அந்த விஷயம்லாம் இல்லை. இது இது வந்து அடிப்படை ஒழுக்கங்கள். இது புறஜாதிகள் இடத்துல இருக்கும், கர்த்தரை இல்லைன்னு சொல்கிறவனுக்கிட்டே இருக்கும், கர்த்தரை பகைஞர்கிட்டையும் இருக்கும். ஆனால் தேவ ஜனங்கள் எந்த விதத்தில் இதில் பங்கு பெறுகிறார்கள் என்று கேட்டால், இந்த இடத்துல தான் நம்முடைய பிரதிஷ்டை தேவ ராஜ்யத்தோடு இணைக்கப்பட வேண்டும்.
தேவராஜ்யத்தோடு ஆண்டவரே சர்ப்ப, அது ரொம்ப மிக சாதாரண காரியம்தான் இது கர்த்தரை எதிர்பார்க்கிறது. ஆண்டவரே என் உடன்படிக்கையை, என்ன உடன்படிக்கை? என் ஞானஸ்தான உடன்படிக்கை நான் மறந்துட்டேன் இத்தனை வருஷத்துல, என்னை கொஞ்சம் நினைவு, என்னோட நினைத்தரலும், நான் ஞானஸ்தான உடன்படிக்கைக்குள்ளே வாழ விரும்புகிறேன். இன்னைக்கு கேட்கலாம் அதை. திருமண உடன்படிக்கை, திருமணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது, முப்பது வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது, அதை சட்டை பண்ணது கிடையாது, அதுக்கு ஜாக்கிரதை செலுத்தினது கிடையாது. அதை எவ்வளோ அற்பமாக என்ன முடியுமோ அவ்வளோ அற்ப அதை மறந்துட்டேன் ஐயா. அற்பமாக என்றதோ நிராகரிக்கிறதோ வீசி எறியப்படுகிறதோ அல்ல, அதை மறந்தாச்சு. அது இல்லைன்னா கரைகள் வாழ்க்கைக்குள்ளே வராது. ஒரு சூழ்நிலை உருவாக்க மாட்டீங்க பாவத்துக்கு. நீங்கள் உருவாக்குறீங்கன்னு சொல்ல, இது ஊடகத்தில் போகுது, எல்லாருக்கும் சேர்த்து போகுது இந்த வார்த்தை. இப்போ என்ன நடக்கிறது என்று கேட்டால், ராஜ்யத்தின் சிந்தை அற்பமாக எண்ணுகிறது இல்லை. முதல் காரியம், நான் என் உடன்படிக்கையை, நீங்கள் திருமண உடன்படிக்கை மட்டுமே நான் சொல்கிறேன், உங்களை காக்கக்கூடிய ஒரு ரகசியம் அதில் இருக்கிறது. வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் எப்பொழுதும் நான் மன ரீதியாக, உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, இல்லறத்தின் ரீதியாக, ஆவிக்குரிய ரீதியாக நாங்கள் ஒரு ஒருமித்து வாசம் பண்ணணும்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் எடுக்கிறீங்க கணவனும் மனைவியுமா. அந்த இடத்துல தான் சங்கமிக்கும். தாலி கட்டுறதுக்கு முன்னாடி சொல்கிறேன் நான், தாலி கட்டுறீங்களோ, மோதிரம் மாத்துறீங்களோ, பைபிள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களோ, இந்த உறுதிமொழி எடுக்கிறோம் இல்லையா கர்த்தருக்கு முன்பே, இது ஒரு உடன்படிக்கை. இதை சுத்தமாக மறந்துடுவாங்க, கல்யாண நாள் அன்னைக்கும் மறந்துடுவாங்க. இது இது வந்து கர்த்தருடைய ராஜ்யத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஊட்டம், ஒரு வலுவான ஒரு அஸ்திபாரம் அது. யாராவது கணவனுக்கு உடம்பு சரியில்லாம் ஜெபிப்பாங்க, அல்லது கணவன் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா வருத்தப்படுவாங்க, பொருளாதாரத்துக்காக ஜெபிப்பாங்க, வீடு கடன் அடையணும்னு எல்லாருமே செய்யறது தான். ஆனால் திருமணம் நல்லா போய் கொண்டிருக்கிற பொழுதே யோபு எல்லாம் பலி செலுத்துகிறான். தான் திருமணத்துக்கும் சேர்த்து சர்வங்க தகன பலி செலுத்துகிறான், தான் பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கும் சேர்த்து சர்வங்க தகன பலி செலுத்துகிறான். உடன்படிக்கை நினைவு கூறுகிறான். அந்த காலத்துல எல்லாம் பலி செலுத்தி அந்த உடன்படிக்கை நினைவு கூறுவாங்க ஒவ்வொரு வாக்குத்தத்தத்துக்கும். ஆண்டவரே இது என் மீது விழுந்த கடமை. நம்ம கேட்கிறோம் கர்த்தரை பார்த்து, இன்று கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவரே தீர்க்கதரிசனம் சொன்னீர், அதெல்லாம் எப்போ நடைபெறும்? எல்லாம் கிராண்டாக தான் கேட்போம். இப்போ அதே தீர்க்கதரிசி அல்லது தீர்க்க தரிசனம் வந்து வசனத்தை சொல்கிறேன், கோவிச்சு கொள்ள வேணாம், டிஸ்கனெக்ட் ஆகிடாதீங்க, இடத்த விட்டு போயிடாதீங்க, கேட்க மாட்டோம். உனக்கு உள்ள ஆஸ்தியெல்லாம் விற்று தரித்திர கொடுனா, இது தீர்க்க தரிசனத்துக்குனாலே அந்த வாலிபன் மனமடி வந்தது போல தொண்ணூத்தொன்பது சதவீதம் தீர்க்க தரிசன விசுவாசிகள் மனமடி அடைவாங்க. யார் விட்டு சொத்தை யார் யார் விற்று கொடுக்குறது? இயேசு சொன்னாரா? அவன் சரியான ஃப்ராடாக இருக்கிறான் அந்த ஆளு, அப்படிதான் வரும். நமக்கு என்ன சொல்ல வருகிறேன்னா, அசௌகரியமாக இருக்கிறத அது விரும்புகிறது இல்லை. நான் என்ன சொல்லுகிறேன், நீங்கள் சௌகரியத்தை விரும்புகிறீங்க, அசௌகரியத்தை நிராகரிக்கிறீங்க. இந்த நடுவில் தேவபக்தியின் வேஷத்தரித்தவர்கள் நம்ம காணப்படக்கூடாதுன்றது தான் ராஜ்யத்தினுடைய மனநிலை.
கர்த்தர் அப்படியெல்லாம் சொத்தெல்லாம் கேட்க மாட்டாரு, பயப்படாதீங்க. நீங்கள் சுதந்திரவாளியாக இருக்க தான் கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் சுதந்திரங்களை உடையவர்களாக இருக்கணும். அந்த சுதந்திரங்கள் அப்படியே பிள்ளைகளுக்கு உரியதாக காணப்படணும். இல்லை, எதற்கு இதை நான் வலியுறுத்துகிறேன் என்றால், நீங்கள் கேட்கிற பொருளாதாரம் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றுவதற்கு அது வழிவகுக்கும். உங்கள் வாழ்க்கையில இச்சையை விட்டு வெளியே வருகிறது என்றால், ஆண்டவரே சோத்திரம் ஐயா, நான் வந்து இனிமேட்லேருந்து அதெல்லாம் செய்ய மாட்டேன். வறுமை உச்சகட்டம் அல்லது வியாதியின் உச்சகட்டம், மரண போராட்டம். இப்போது பரிசுத்தத்தை பார்ப்பீங்களா, பரிகாரத்தை பார்ப்பீங்களா, இல்லை பாவத்திலேருந்து நம்ம வெளியே வந்து நினைப்பீங்களா? ஜான் சறுக்கினா ஜான் ஏறினா முழம் சறுக்குது, கரணம் தப்பினா மரணம். இந்த நேரத்தில் இச்சை வருமா? ஆபத்தான காலத்தில் உங்களுக்கு என்ன வேணும்? ஆண்டவரே ஆண்டவரே என்னை காப்பாற்றும், ரட்சியம், நாம் அடித்து போடணும் சுத்தம் இல்லையா? இப்படி தான் வருமே தவிர வேற மாதிரி எதுவும் பிரதிஷ்டை ஜெபம் வராது. ஆனால் நல்ல நிலையிலே இருக்கிற பொழுதே நீங்கள் சொல்லுங்க, உடலெல்லாம் குன்றி போகாமல் உங்களுக்கு உடலும் உள்ளமும் மனமும் முறிவு அடையிறதுக்கு முன்பே சொல்லுங்க, ஆண்டவரே நம் பரிசுத்த ஜாதி அப்படியா நீ அழைத்திருக்கிறீர், ஏன் நான் வேற எந்த விதத்திலும் ஸ்திரீகளால் நான் கரைப்படிய மாட்டேன், எதிர்பாளரால் நான் கரைப்படிய மாட்டேன். எந்த வயசானாலும் இது அட்டாக் ஆகும், எதிலே நான் வந்து கவரப்படுவதில்லை. நீங்கள் அற்பமாக எண்ணாத பொழுது என்ன நடக்கிறது? அற்பமாக எண்ணினா என்ன நடக்கும்? ம் வனாந்தரம் சொல்லியிருக்கிறேன். ஆகார் அற்பமாக எண்ணினா வனாந்தரம், இஸ்மேல் பரிகசித்தான் நிரந்தர வனாந்தரம், வனவாசம், அவ்வளோதான், அதோடு முடிந்தது. பரிகாசம் அற்பமா என்ன? நீங்கள் இது ரெண்டுமே திருமண உடன்படிக்கையை தாக்கக்கூடியதாக இருக்கிறது. தனி மனித ஒழுக்கம் இருக்காது. குடும்பத்துக்குள்ளே பரிகாசம் காணப்படும். அந்த பரிகாசம் பிள்ளைகளை வைத்து பெற்றோர்கள் ஒருவருக்கு ஒரு பரிகாசம் பண்ண, அதாவது அப்பாவை கிண்டல் பண்ணுவாங்க, அம்மா சிரிப்பாங்க, இல்லை பெரியவங்க வீட்டில் இருக்க பாட்டி தாத்தா சிரிப்பாங்க. இந்த பரிகாசம் என்ன செய்யணும், பிள்ளையை பாழாக்கிடும். அது மட்டும் இல்லை, இருக்கனால கரை வந்து உட்காந்துரும் வாழ்க்கையில், கரை வந்துடும் வாழ்க்கையில். இதோடு அவர்கள் தலை தூக்குவது என்பது வேதாகம ஆசீர்வாதம்லாம் கஷ்டமாயிடும். அடிப்படை உணவிலிருந்து, அடிப்படை பொருளாதாரத்திலேருந்து, அடிப்படை காரியத்திலிருந்து பிரச்சனைகள் வந்துடும். அடுத்தது தனி மனித ஒழுக்கம். இது திருமணத்தில் தனி மனித ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம், இந்த உடன்படிக்கை, ஞானஸ்தான உடன்படிக்கை, இந்த பரிசு, அதையும் ஞானஸ்தானம் எடுத்தோடனே மறந்துடுது. சபைக்கு வந்து கெட்டு போகிறது நிறைய இருக்குது. வேத பாடத்தில் தான் எல்லாம் போதிக்க முடியும். சபைக்கு வந்து கெட்டு போகிறது இருக்கா இல்லையா? அக்கம் பக்கம் பார்த்து நோயிலும் வியாதியிலும் விடுதலையில் ஏற்று இருந்து வந்து எல்லாத்தையும் பெற்ற உடனே சபையில் இருக்கிற அடுத்த ஜனங்களை பார்த்து நிறைய பேர் கெட்டு போகிறது உண்டு, மாசுபடுகிறது உண்டு, விசுவாசம் மங்கி போகிறது உண்டு, பண ஆசை உள்ளே வருகிறது உண்டு. இந்த இடத்துல உங்களை காத்துக்கொள்ளணும். ராஜ்யத்தினுடைய மனநிலை உங்களுக்கு அந்த மனநிலை இருந்தால் தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போவதற்குரிய ஆயத்தம் வரும் உங்களுக்கு. உங்கள் வஸ்திரத்திலேயோ உங்களுடைய வெளியரங்கமான ஆடம்பரமற்ற வாழ்க்கையிலோ அல்லது மாயமான தாழ்மையிலோ அங்கே போவதும் போய்விடுவோம் என்று நினைத்து உங்களை வஞ்சித்து கொள்ளாதீங்க. கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம் இருக்கணும்.
உங்களுடைய சிந்தையெல்லாம் அந்த பண பணத்திற்குரிய அந்த ஜபம் இருக்காது, தேவைக்குரிய ஜபம் இருக்காது, தேவைகள்லாம் சந்திக்கப்பட்டுரும். இப்போ கர்த்தர் கொடுக்கிற அந்த ஒரு சவரட்சணிலே வாழ்கிற ஜனங்களுக்கு தேவைகள் குறைந்திருக்கும். நாம் விரும்புகிற சவரட்சணைகள் நம் சவர நாம் சவதரிக்க நினைக்கிற காரியத்தில் நாம் ஜெபிக்கிற பொழுதுதான் நமக்கு தேவைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் தேவைகள் நிறைந்த மனுஷர்கள் தான் என்று சொல்லுகிறதை விட, கர்த்தர் கொடுக்கறதுல நான் வாழுகிறவன், கர்த்தர் எனக்கு என்ன கொடுக்கிறாரோ அதை நான் சாப்பிடுவேன், கர்த்தர் எனக்கு என்ன அவர் தீர்மானிக்கிறதா என் வாழ்க்கையில் என்ன வஸ்திரம் கொடுக்கிறாரோ அந்த வஸ்திரம் நான் உடுத்துவேன். நான் எத்தனையோ இந்த இந்த வஸ்திர பைத்தியம் நான் ஒரு காலத்தில் நிச்சயமாலுமே மனம் திறந்து சொல்லுவேன், வஸ்திரம் வஸ்திரம் வஸ்திரம், ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு, அது மேலே அவ்வளோ ஒரு மோகம் ஆசை. ஆனால் எப்போ பரிசுத்தா இருந்தாரோ நான் என்ன ட்ரெஸ்ஸு எடுத்தாலும் எடுக்க போனாலும் போ எடுக்க வேணான்னு சொல்லுவார், எடுக்கலைன்னா போய் எடுன்னு சொல்லுவார். அதுக்கு முன்னாடியே எல்லா நிறம் அந்த வஸ்திரம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடும், இதுதான் இதுதான் போடணும். கரெக்டாக போய் அதை எடுக்கிறதும் உண்டு, போய் நேராக பார்த்து எடுத்துன்னு வர அனுபவங்களும் உண்டு. சில சமயத்தில் அந்த வஸ்திரம் குறிப்பிட்ட வஸ்திரம் அந்த கடையில் எங்கேயோ மாட்டியிருக்கும், அது வெளியில் வச்சிருக்க மாட்டோம். சார் இது இங்கே இருக்குன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியுன்ற மாதிரி இருக்கும். நம்ம இதை மாதிரியெல்லாம் டிசைன்லாம் போட்டு வரைஞ்சி கிரைஞ்சி காமிச்சா அப்புறம் அந்த குடோன்லேருந்து எட்டுன்னு வருவோம், இருக்கும் அந்த வஸ்திரம் அந்த கடையில். அது வரைக்கும் ஆவியானவர் என்னை விட மாட்டார். நான் சொல்கிறது நடைமுறை சாட்சி சொல்கிறேன். இந்த இந்த பைத்தியம் எப்படி போகிறது என்றால், இன்று வர வஸ்திரம் அந்த விருப்பம் எல்லாம் இருக்குதான் செய்து, ஆடை இல்லாத வரை மனிதன், ஆள் பாதி ஆடை பாதி. ஆனால் அதையும் கர்த்தர் தீர்மானிக்கணும். நான் விரும்புகிறபடியெல்லாம் செலவு செய்ய முடியாது, ஏன்னா எனக்கு பிடித்ததெல்லாம் நான் சாப்பிட முடியாது, நான் பிடித்தது எதையுமே செய்ய முடியாது. ராஜ்யத்தினுடைய சிந்தை, தேவனுக்கு என்ன பிடித்ததோ எதை, ஏன்னா என்னுடைய எதிர்காலத்தை அவர் அறிந்திருக்கிறார், உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட சிந்தைக்குள்ளே வருகிற மனுஷர்கள் சுயமாக எதையுமே தீர்மானிக்க மாட்டாங்க. ஒரு ஐக்கியமோ ஒரு ஆராதனையோ ஒரு திருமணமோ ஒரு நட்போ ஒரு உறவோ ஒரு அக்கம் பக்கத்துல பேசுகிறது கூட இருக்காது. நான் சொல்றது உண்மையான தேவ சிந்தை கொண்டவங்க. நம்ம தகவல் கூட நம்மளை குறித்த தகவல்கள் வெளியில போகவே கூடாது. குடும்ப விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், நம்ம குறித்த தகவல்கள் வெளியில் போகிற அளவிற்கு நம்முடைய சம்பாஷணைகள் ஒரு ஒரு இடத்துல இருக்கிற பொழுது நாம் எல்லை மீறி போகிறோம் என்று ராஜ்யத்தினுடைய சிந்தை கரைப்படுகிறது என்ற அர்த்தம். நாம் எல்லை மீறி போகிறோம் என்ற அர்த்தம். அந்த தகவல்கள் பத்து விதத்தில் திரித்து சமுதாயத்தில் பரப்பிவிடப்படுகிறது. காரணம், அவரே சொல்லிட்டாருயா, அந்த ஐயாவே சொல்லிட்டாரு, அந்த அம்மாவே சொல்லிட்டாங்கன்னுவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். சுத்தமாக மனம் திறந்து சொல்லுங்க, ஞானஸ்தான உடன்படிக்கை எத்தனை பேர் நினைவு வச்சிருக்கீங்க?
திருமண உடன்படிக்கை எத்தனை பேர் நினைவு வச்சிருக்கீங்க? கர்த்தர் என்னோட உடன்படிக்கை செய்யணும்னு சில பேர் விரும்பலாம். கொடுத்த உடன்படிக்கை ரெண்டுத்துல ஒழுங்கா இருந்தால் கர்த்தர் உண்மையிலே உடன்படிக்கை செய்யல வல்லவராக இருக்கிறார். அந்த உடன்படிக்கை வழியாக தான் கர்த்தர் பார்க்கிறார். அந்த ரத்தத்தின் உடன்படிக்கை நினைவு கூறுகிறோமா? அவர் சிந்தின ரத்தத்தின் உடன்படிக்கை, திருவிருந்தின் உடன்படிக்கை நினைவு கூறுகிறோமா? விவாக உடன்படிக்கை நினைவு கூறுகிறோமா? ஞானஸ்தான உடன்படிக்கை நினைவு கூறுகிறோமா? ஏதாவது உடன்படிக்கை கர்த்தர் தனிப்பட்டதை செய்யணும், இல்லை நான் சொல்ல செய்வார். முதல்ல இந்த மூணு உடன்படிக்கையில உறுதியா இருக்கிறோமா? நீங்க பரிசுத்த ஜாதி தானா? எல்லா கிறிஸ்தவர்களை போல நம்மளால இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. நீங்க சத்தியத்துக்குள்ளே வருகிறீங்க, நல்லா உடுத்துங்க, வேணாம் சொல்ல, நல்ல ஒரு நாகரிகத்துக்குள்ள இருக்கிறது நல்லதுன்னு சொல்றேன். ஆனா கர்த்தர் திட்டம் பண்ணுகிற உணவு நீங்க சாப்பிடணும், கர்த்தர் திட்டம் பண்ணுகிற வஸ்திரம் நீங்க போடணும், கர்த்தர் திட்டம் பண்ணுகிற வாழ்க்கையினுடைய வரைபடத்துக்குள்ள நீங்க காணணும். அப்போ உங்களுக்கு திறந்த வெளி புஸ்தகமாக உங்க வாழ்க்கை காணப்படும். நீங்கள் ஒரு பத்து குறிப்பு எழுதி வைத்து ஆண்டவரே இதை ஜெபித்து இதை இது இது இதெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஏன்னா அவருக்கு எதற்கு உங்களை வைத்திருக்கிறாரோ அந்த காரியத்தை நிறைவேற்றினா போதும். மற்றதெல்லாம் உங்க தெரிந்து கொண்ட நோக்கத்தை நீங்க அறிந்தாலே போதும், ராஜ்யத்தின் சிந்தை வந்துடும். நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? என்னைக்காவது கர்த்தரை கேளுங்க, ஆண்டவரே எனக்கு இதை தாங்க, நாளைக்கு கடங்காரன் வரோம், பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு இதை செய்யணும், அதை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும். சத்தியமா நடக்கும். அவ்வளோ போராடி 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 நம்ம ஜெபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போதுமே அதை பெருமிதப்படாதீங்க. நான் ஜெபித்தேன், கர்த்தர் கொடுத்தார். இல்லை, நீங்கள் ஜெபிக்கலனாலும் கர்த்தர் தருவார். அதுக்காக ஜெபத்துக்கு நான் எதிரி இல்லை, ஜெபம் தேவை. ஆனால் ஜெபம் எதுக்குன்னா, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? அது ஒரு நாள் விஷயம் கிடையாது. அது அந்த தாகம் பற்றி எரியணும், எண்ணங்கள் அப்படியே தாகமாக மாறணும், அது தீயாக மாறணும் மனசுக்குள்ள. எதற்கு என்ன தெரிந்து கொண்டீர்? கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிற இந்த உலகத்தில், என்னை காட்டிலும் திறமையானவர்கள் இருக்கிற உலகத்தில், என்னை காட்டிலும் பராக்கிரமசாலிகள் இருக்கிற உலகத்தில் என்னை தெரிந்து கொண்டதுக்கான நோக்கம் என்ன? நான் எதற்காக ரட்சிக்கப்பட வேண்டும்? நான் எதற்காக அக்கினிக்கு என்னை விர இரையாமல் காத்தீர்? இந்த பூமியில் என்னை வைத்தது நோக்கம் என்ன? இந்த தலைமைத்துவத்தை இணைத்தது நோக்கம் என்ன? இதுவே நம்முடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய சந்திக்கப்பட வேண்டிய பகுதி. கர்த்தர் இறங்குவார். நான் கார் லோன் கட்டணும், நான் ஹவுசிங் லோன் கட்டணும், நான் பர்சனல் லோன் கட்டணும், ஊரு சுற்றி கடன் வாங்கி வச்சுருக்கேன். அந்த ஜபத்துக்கும் இந்த பரத்துக்குரிய சிந்தைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். எல்லாமே சரீர தேவையெல்லாம் கர்த்தர் தர வல்லவர் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா நம்முடைய பயணங்கள் இந்த பக்கத்தில் வர வேண்டும். நம்முடைய பயணம், கர்த்தரோடு நடக்கிற பயணம் இந்த பருவத்துக்குள்ளே, இந்த படிவத்துக்குள்ளே காணப்பட வேண்டும்.